விமலா ஒரு நிமிடம் ஸ்தம்பித்துப் போனாள். என்னம்மா ஏறுகிறாயா என்று உரக்கக் கேட்ட அந்த பேருந்தின் நடத்துனர் விமலாவை உணர்ச்சி நிலைக்கு கொண்டு வந்தார். ஆ, வருகிறேன் எனக் கூறிவிட்டு கதிரிடம் அகப்பட்டிருந்த தன் கையை ஒருவாறு வளைத்தும் நெளித்தும் விடுவித்துக் கொண்டு பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டாள். பேருந்து புறப்பட்டது. கதிரேசன் அந்த பேருந்தை கண்கள் இமைக்காமல் தன் பார்வையிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டான். மறுபுறம் விமலா ஏதோ பேய் அறைந்தது போல பேருந்தில் உட்கார்ந்திருந்தாள். தன் கணவனைத் தவிர வேறு எந்த ஆணின் ஸ்பரிசத்தையும் உணர்ந்திராதவள் அவள். அவளால் அந்த பிடியை இயல்பாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. கதிர் எதற்கு என் கையை பிடித்தான்? கையை பிடித்துக்கொண்டு என்னை பார்த்த அந்த பார்வைக்கு பல அர்த்தங்கள் இருப்பதாகத் தோன்றியதே, அவை என்னவாக இருக்கும் என்று குழப்பம் நிறைந்த பல கேள்விகள் அவளுக்குள் எழுந்தது. அவள் அமர்ந்திருந்த ஜன்னலோர இருக்கையில் இருந்து தன்னுடனாகவே பயணித்துக் கொண்டிருந்த நிலவை பார்த்தபடியே ஊருக்கு வந்து சேர்ந்தாள். சித்தப்பாவின் வீட்டை அடைந்தபோது இரவு 9 மணி இருக்கும். அங்கே எப்போதும் போல பலகாரக் கடையை அடைத்துவிட்டு திண்ணையில் உட்கார்ந்து பெட்டியில் இருக்கும் பணத்தை எண்ணிக்கொண்டிருந்தாள் விமலாவின் சித்தி சுந்தரி. அவள்தான் வீட்டின் வரவு செலவுகளை கவனித்துக் கொள்பவள், அந்த வீட்டின் எஜமானி. தன் கணவன் ஒரு பெரிய வக்கீலாக இருந்த போதிலும் தனக்கென ஒரு தனிப்பட்ட வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்டவள். அதற்கு அவளின் கணவனும் எந்த தடையும் விதித்ததில்லை. இது மட்டுமல்ல, எல்லா காரியங்களிலும் இருவரும் முற்போக்குச் சிந்தனை உடையவர்கள்தான். ஆனால் ஏனோ விமலாவின் காரியத்தில் மட்டும் எதையும் யோசிக்காமல், போதுமான அளவு விசாரிக்காமல் அன்பழகனுக்கு கட்டி வைத்துவிட்டனர் போலும். விமலா வாசலின் அருகில் நிற்பதை கவனித்தாள் சுந்தரி. எப்பொழுதும் விமலாவை சிரித்த முகத்துடன் வரவேற்கும் சுந்தரி அன்று, விமலா நீயா, என்ன இந்த நேரத்தில் என்று சந்தேகமும் குழப்பமும் நிறைந்த முகத்துடன் கேட்டாள். கணவன் இல்லாமல் தனியாக தன் பிறந்த வீட்டிற்கு வரும் பெண்களைக் கண்டால் தூக்கி வாரி போடத்தான் செய்யும். என்னங்க இங்கே வாங்க என்று வீட்டினுள் இருந்த கணவரை வாசலுக்கு அழைத்தாள். அவர் வெளியில் வந்து விமலாவை பார்த்து சுந்தரியைப் போலவே கேள்வி எழுப்பினார். பின்னர், விமலா உள்ளே வா, எதுவாக இருப்பினும் பொறுமையாக பேசிக்கொள்ளலாம் என்றார். அன்றிரவு சாப்பாட்டை அங்கேயே முடித்து கொண்ட பின்னர் விமலாவிடம் அவள் சித்தப்பா, என்னம்மா தனியாக வந்திருக்கிறாயே, ஏதேனும் பிரச்சனையா என்று கேட்டார்.
அவள் இன்னும் தெளிவான மனநிலைக்கு வராததால் நாளை காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று கூறிவிட்டு உறங்கச் சென்றாள். திருமணமானதிலிருந்து ஒரு நாள் இரவு கூட அவள் நிம்மதியாக உறங்கியதில்லை. என்றும் ஏதாவது ஒரு யோசனையிலேயே ஆழ்ந்திருப்பாள். சில நாட்கள் அன்பழகன் ஏன் நம்முடன் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ள மறுக்கிறார், அதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்ற யோசனை. சில நாட்கள் என்னை நன்றாக கவனித்துக் கொண்டாலும் என்னுடன் அவர் நெருங்கிப் பழகாததன் காரணம் என்ன, நான் அவர் நினைக்கும்படியாக இல்லையா என்ற கேள்விகள். இதற்கெல்லாம் பதில் தரும் விதமாக ஒரு நாள் இரவு அன்பழகன் விமலா தூங்கிவிட்டாள் என நினைத்து அவனது தொலைபேசியை மேசைக்கு அடியில் இருந்து எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்புறமாகச் சென்று யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தான். அவள் தூங்கிவிட்டாளா என்று அவன் ஒன்றிற்கு இருமுறை உறுதி செய்ததை அறிந்த விமலா அவனுக்குத் தெரியாதபடி அவனை பின்தொடர்ந்தாள். சுவருக்குப் பின் மறைந்து நின்று அவன் என்ன பேசுகிறான் என்று கேட்கத் தொடங்கினாள். அவன் யாரிடமோ, இனி தொலைபேசியில் பேச வேண்டாம், என் மனைவிக்கு தெரிந்துவிடும், நாம் நாளை நேரில் சந்திக்கலாம் என்று மறுபுறம் பேசியவரை அருகில் உள்ள ஒரு பூங்காவிற்கு அழைத்தது கேட்டது. அவளுக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. அந்த இரவு மட்டுமல்ல, அவள் வாழ்க்கையே இருண்டது போல உணர்ந்தாள் விமலா. அடுத்த நாள் அன்பழகன் வீட்டை விட்டுச் சென்றதும் அத்தையிடம் கோவிலுக்குச் செல்வதாக கூறிவிட்டு அவள் பேருந்தில் ஏறி அவன் அந்த நபரை சந்திப்பதாக கூறியிருந்த பூங்காவிற்குச் சென்றாள். அங்கு அவள் பார்த்த காட்சி அவளை மூர்ச்சையடையச் செய்யும் விதமாக இருந்தது. அன்பழகன் ஏதோ ஒரு பெண்ணிடம் வெகுநேரமாக பேசிக் கொண்டிருந்தான். அப்பெண் 25 வயது மதிக்கத்தக்கதாக இருந்தாள். அளவான உயரம், எடை, நல்ல மாநிறம், சுருட்டையான நீண்டு அடர்ந்த கூந்தல். விமலாவை விட அவள் அழகாகவே இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. அவர்கள் பேசி முடித்து கிளம்பும்போது அன்பழகன் அவளின் இரு கைகளையும் பிடித்து ஏதோ கூறினான். அவர்கள் இருவருக்கும் இருக்கும் உறவை பற்றி சிந்தித்து அழுதவாறு பேருந்தில் ஏறி வீட்டை அடைந்தாள் விமலா. அந்த சம்பவத்திற்குப் பின் அவளால் அன்பழகனோடு சகஜமாக முன்போல பழக முடியவில்லை. அவளை ஏதோ ஒன்று தினமும் உறுத்திக் கொண்டது. தூக்கமில்லாத இரவுகளை அவள் தனதாக்கிக் கொண்டாள். ஆனால் இன்று அவள் தூங்காததற்குக் காரணம் அன்பழகன் அல்ல, கதிர். பலமுறை பேருந்து நிலையத்தில் நடந்தவற்றை பற்றி சிந்தித்த அவள் இறுதியாக இப்படி இன்னொருவனை பற்றி நினைப்பது தவறு என்று தன் மனதிடம் கூறிக்கொண்டாள். மறுநாள் காலையில் சித்தப்பாவிடம் நடந்தவற்றையெல்லாம் விவரித்துவிட்டு அன்பழகனை பிரிவதாக தன் முடிவை கூறினாள் விமலா.
இது சிறுபிள்ளை விளையாட்டல்ல, வாழ்க்கை அம்மா, கொஞ்சம் நிதானமாக ஆராய்ந்து பார்த்து முடிவெடு என அறிவுரைத்த சித்தப்பாவின் வார்த்தைகளையும் அவள் பொருட்படுத்தவில்லை. இப்படி ஒருவனுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டோமே என்று அவருக்கும் வருத்தம் இருக்கத்தான் செய்தது. 2 நாட்கள் கழித்து விமலாவிற்கு ஒரு அழைப்பு வந்தது. ஹலோ விமலா. கதிரேசன் தான் அது. அவனுடைய நிறுவனத்தில் விமலாவை வேலைக்கு அழைத்தான். ஆரம்பத்தில் விமலா தயங்கினாள். பின்னர் அங்கு போய் வேலைக்குச் சேர்ந்து விட்டாள். அங்கு நிறைய பெண்களும் வேலை செய்ததால் விமலாவிற்கு அது நல்ல அனுபவமாகவே இருந்தது. வார இறுதியில் அவள் சித்தியின் வீட்டிலேயே நேரத்தை செலவிட்டாள். சில சமயங்களில் கதிரை ஆங்காங்கே சந்தித்து பேசவும் தொடங்கினாள். ஆரம்பத்தில் அவளுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்தான் கதிரேசன். நாளடைவில் நட்பை தாண்டிய ஏதோ ஒரு உறவு இருப்பதாக இருவரும் உணரத் தொடங்கினர். ஆனாலும் ஒருவருக்கொருவர் அதை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. காரணம், விமலாவிற்கு ஏற்கனவே திருமணமானதுதான். கதிர் தன் காதலை வெளிப்படுத்த நினைக்கும் போது அவனுக்கு விமலா தன் காதலை மறுப்பாளோ, அவளுக்கும் அன்பழகனுக்கும் இடையே இருக்கும் பிரிவை தான் ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி விட்டதாக நினைப்பாளோ என்று ஐயம். விமலைக்கு தனக்கு ஏற்கனவே மணம் ஆகிவிட்டதால் அவளை கதிரேசன் தவறான பெண்ணாக நினைப்பானோ என்ற அச்சம். இருவரும் சொல்லிக் கொள்ளாமலேயே சில நாட்களுக்குள் அவர்களுக்குள் இருந்த காதல் முற்றியது. இப்போது கதிருடன் விமலா பழகத் தொடங்கி 9 மாதங்கள் ஆகிவிட்டன. எவ்வாறேனும் அவனிடம் காதலை வெளிப்படுத்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் விமலா தன் காதலை கடிதத்தின் வாயிலாக கதிருக்கு தெரிவிக்க முடிவு செய்கிறாள். படபடவென காகிதத்தை எடுத்து தன் மனதில் இருப்பவற்றை கொட்டத் தொடங்குகிறாள். அன்புள்ள கதிருக்கு, இது கடிதமல்ல, என் மனது. நான் இனியும் என் மனதை உன்னிடம் மூடி மறைத்து வைக்காமல் வெளிப்படையாகத் தருகிறேன். ஆம், இவ்வளவு காலம் எனக்கு ஆறுதலாகவும் பக்கபலமாகவும் இருக்கின்ற உன்னை நான் வாழ்நாள் முழுவதும் என் துணைவனாக, என் தலைவனாக, என்னவனாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன். இத்தனை நாட்களாக ஏன் உன்னை நான் காணாமல் போனேனோ அறிய முடியவில்லை. இனியும் காலதாமதம் செய்திட விரும்பாததால் தான் இக்கடிதம். இப்படிக்கு உன் பதிலை எதிர்நோக்கி காத்து கிடக்கும் நான் விமலா என்று கடிதம் வரைந்து முடித்தாள். அடுத்த நாள் விடியற்காலையிலேயே எழும்பி என்றும் இல்லாதது போல தன்னை புதுவிதமாக அலங்கரித்துக் கொண்டாள். அவளது நிறத்திற்கு எடுப்பாக அடர்ந்த சிவப்பு வண்ணத்தில் ஒரு புடவை உடுத்தி கண்களில் மை எழுதினாள். பொட்டும் பூவுமாக கண்ணாடி முன் நின்று தன்னைத்தானே ரசித்தாள். அவ்வப்போது சிரித்து கொண்டாள். பின் அவள் எழுதிய கடிதத்தை எடுத்துக்கொண்டு கதிரின் நிர்வாக அறைக்குச் சென்றாள். அவன் வரும் முன்னரே அங்கு சென்று அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவள் இதயம் வேகமாக துடிக்கத் துவங்கியது. அதை சற்று ஆற்றுவிக்க அவள் அவ்வப்போது நடந்து கொண்டே வாய் வழியாக மூச்சை வெளியேற்றிக் கொண்டாள்.
இவ்வாறாக அந்த அறைக்குள் விமலா உலவிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அவள் ஒரு புகைப்படத்தை கண்டாள். வேகமாக துடித்துக் கொண்டிருந்த அவளது இதயத்தை ஒரு நொடி நிற்கச் செய்தது அந்த புகைப்படம். அதில் கதிரேசன் ஒரு பெண்ணுடன் நின்று கொண்டிருந்தான். அதே மாநிறம், சுருண்டு நீண்டு அடர்ந்த கூந்தல், அது அந்த பெண்தான். அன்பழகனோடு அன்று பூங்காவில் சந்தித்து பேசிய அதே பெண். இவள் எதற்காக கதிரேசனுடன் நின்று கொண்டிருக்கிறாள்? யார் இந்த பெண்? இவர்கள் இருவருக்கும் என்ன தொடர்பு என விமலா சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே கதிர் அந்த அறைக்குள் நுழைந்தான். என்ன விமலா, இன்று சீக்கிரமாகவே வந்திருக்கிறாயே, என்ன விஷயம் என்று கேட்டான் கதிர். விமலா ஒரு விதமான பதற்றத்தோடு, இந்த புகைப்படத்தில் உன்னுடன் இருக்கும் பெண் யார் கதிர் என்று கேட்டாள். கதிர் அதற்கு மிகவும் இயல்பாக, இது என் பெரியப்பாவின் மகள், பெயர் சுஜா, மருத்துவம் பயின்றுவிட்டு இப்போது ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிகிறாள் என்று கூறினான். சுஜாவை பற்றிய விவரங்களை அறிந்து கொண்ட பின்னர் அவள் தன்னை விட அழகானவள் மட்டுமல்ல, அறிவானவளும் கூட என நினைத்தாள் விமலா. அவளுக்கு அந்த புகைப்படத்தில் உள்ள பெண்ணை பார்க்க பார்க்க எரிச்சலாக இருந்தது. அவள் வந்த விஷயத்தை சொல்லாமலேயே அங்கிருந்து கிளம்பினாள். அந்த வார இறுதியில் ஒரு நாள் கதிரேசன் வழக்கம் போல விமலாவை சந்திக்க ஆற்றங்கரை அருகே காத்திருந்தான். விமலா அங்கு வந்தபோது அவளுக்கு ஒரு அதிர்ச்சியும் காத்திருந்தது. அங்கே அவன் அருகே சுஜாவும் உட்கார்ந்திருந்தாள். இருவரும் விமலாவை பார்த்ததும் மகிழ்ச்சியில் சிரித்தனர். ஆனால் விமலாவிற்கு முகம் சுளிந்து போனது. அவள் சுஜாவை வெறுப்புடனேயே பார்த்தாள். கதிரேசன் சுஜாவை அனுப்பிவிட்டு விமலாவுடன் தனியாக பேச ஆரம்பித்தான். உண்மையைச் சொல் விமலா, நீ யாரிடமும் இப்படி நடந்து கொள்ள மாட்டாயே, சுஜாவை நீ வெறுக்க காரணம் என்ன என்று கேட்டான் கதிர். அதற்கு அவள், என் வாழ்க்கையை சீரழித்தவள் என்று ஒரு பெண்ணைச் சொல்வேனே, அவள்தான் இந்த சுஜா. இவள்தான் அன்பழகனுடன் தவறான உறவில் இருக்கிறாள் என்றாள். அவள் அதை கூறியதும் பளீர் என்று ஒரு சப்தம். கதிர் அவள் கன்னத்தில் அறைந்து விட்டான். அறைந்த கன்னத்தில் கை வைத்தபடி விமலா, கதிர் என்று அவனை பார்த்தாள். என்ன பேசுகிறாய் விமலா, அவள் என் அக்காள். எனக்கு அவளது நடத்தையை பற்றி தெரியும். அவள் ஒருபோதும் அப்படி ஒரு செயலை செய்திருக்க வாய்ப்பில்லை என்று கூறினான். விமலாவிற்கு கதிரின் வார்த்தை முள் தைத்தது போல இருந்தது. அவள் அன்று பூங்காவில் பார்த்தது சுஜாவைத்தான் என்று அடித்து கூறினாள். இருவரும் நீண்ட வாக்குவாதத்திற்குப் பின் சுஜாவிடம் கேட்பது என்ற முடிவுக்கு வந்தனர். அவளை சந்திக்கச் சென்றனர். அங்கே சுஜா கூறியவை விமலாவிற்கு மேலும் மேலும் அதிர்ச்சியூட்டியது.
அன்பழகன் தன்னுடைய கவனிப்பில் இருக்கும் ஒரு நோயாளி என்றும் அவனுக்கு புரோஸ்டேட் கேன்சர் இருப்பதாகவும் அவன் யாருக்கும் இந்த விஷயம் தெரிந்துவிடக்கூடாது என்றுதான் கிளினிக்கில் தன்னை சந்திக்காமல் வெளியில் சந்திப்பதாகவும் தொலைபேசியில் தொடர்பு கொள்வதாகவும் கூறினாள் சுஜா. மேலும் அன்று பூங்காவில் அவனை சந்தித்து அவனுக்கு அளிக்க வேண்டிய சிகிச்சையை பற்றி கூறியதையும் அவன் அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன்னை விரைவில் குணமடையச் செய்து எல்லா கணவன் மனைவி போலவே தானும் தன் மனைவியும் சந்தோஷமாக வாழ வழி செய்யுமாறு வேண்டிக் கொண்டதையும் கூறினாள். எதையும் தீர விசாரிக்காமல் கண்ணால் கண்டதை மட்டும் வைத்து தன் கணவனை சந்தேகித்ததை உணர்ந்த விமலா வெட்கினாள். அவனை பிரிந்து சில மாதங்களிலேயே கதிரேசன் மேல் அவளுக்கு எழுந்த காதலை நினைத்து அவள் மேலேயே அவளுக்கு கோபம் வந்தது. தன் கணவன் தன் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பை அறிந்தவுடன் அவனை பார்த்து தான் செய்த தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டு அவனோடு வாழ வேண்டும் என்பதை தீர்மானித்தாள். நடந்தது அனைத்தையும் புரிந்து கொண்ட கதிரேசன் தன் காதல் கைகூடாததை நினைத்து வருத்தம் அடைந்தாலும் விமலா தன் கணவனோடு இனி சந்தோஷமாக வாழ தானும் ஒரு காரணம் என்பதை நினைத்து ஆனந்தம் கொண்டான். எல்லா ஆண்களும் கெட்டவர்கள் அல்ல. அன்பழகனைப் போலவும் கதிரேசனைப் போலவும் நல்ல ஆண்களும் இந்த சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம்.